மதுரை வடக்கு மாவட்டத்தின் சார்பில் தலைவர் அவர்களுக்கு மாபெரும் மாலையும் வேலும் வழங்கப்படுகிறது.
திருமாவை குருமாவாக்கிய சம்பவம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான சுட சுட டாபிக். அண்ணாமலை திருமாவளவனை வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. அதுவும் நீங்க இன்னும் நல்லா பேசினா நல்லா இருக்கும், நீங்க இதெல்லாம் அட்ரஸ் பண்ணி இன்னும் எதிர்பார்க்கிறோம் தலைவரே அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது குவியுது. சோ திருமா அப்படி என்ன குருமா வேலை பார்த்தாரு அப்படிங்கிறத பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன், டீகோட் பண்றேன். மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. thiruparankundram issue எந்த அளவுக்கு வெடிச்சிச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆப்வியஸா அந்த மலை மேல தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லா தரப்பு மக்களும் சொல்லும் பட்சத்துல அதெல்லாம் முடியவே முடியாது ம்ஹும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு என்ன பண்ணுது, முடியவே முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டா நிக்குது. சோ இதுக்கு ரொம்ப அதிக அளவுல குரல் கொடுத்த நபர் தொண்டை பிரச்சனை கூட வந்துச்சுன்னு சொல்லலாம் அண்ணாமலை அவர்கள், கரெக்டா? சோ அதே திருப்பரங்குன்றத்துல நான் மேடை போட்டு பேசுவேன், இஷ்டத்துக்கு பேசுவேன் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் பேசின அந்த பேச்சுக்கு தான் இப்ப செம்மையா வாங்கி கட்டிட்டு இருக்காரு அண்ணாமலை. திருமாவளவனை என்ன சொன்னாலும் அது நூத்துக்கு நூறு உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு, திருமாவளவன் மாதிரி பொய் சொல்லிக்கிட்டே சுத்துறவர்களுக்கு அண்ணாமலை தான் சரி அப்படின்னு நினைக்கிறவங்க அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணும் வகையில ஒரு மூணு ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. சோ that உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் அண்ணாமலைக்கு இருக்குன்னு நான் லிட்டரலி புரிஞ்சுப்பேன். ஓகேவா? சரி, இப்போ வீடியோக்குள்ள ஃபுல் அண்ட் டீட்டெயிலா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ இங்க வந்து என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் மையப்படுத்தி சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அதனுடைய கனெக்டிவிட்டி பாயிண்ட்ஸா எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லா பார்ப்போம். என்ன இப்படி பண்ணி வச்சிருக்காரு சம்பவம் அப்படின்னு சொல்லி நீங்களே கடுப்பாயிருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் அப்படின்னு வருது இல்ல, இதுல திமுக ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று இப்போ ஆட்சியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுறது அந்த சிறுபான்மையினர்னு சொல்றாங்க இல்லையா, இவர்களுடைய ஓட்டு அதிகமா அவங்களுக்கு போனதுதான் அவங்களுடைய வின்னிங் ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ரிசல்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல இப்போ இந்த சிறுபான்மையினர் ஓட்டு அப்படிங்கிறது லிட்டரலி எல்லா கட்சிக்கும் பிரிஞ்சு போகுமோ போகாதோ, திமுகவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாஜக ரெடி பண்ண ஆள் தான் விஜய். அவரு பாஜக ஆர் எஸ் எஸ் டீமுடைய பி டீம் அப்படிங்கிற அளவுக்கு திருமாவளவன் அவர்கள் முத்திரை அப்படிங்கிறது குத்திக்கிட்டே இருக்காரு. சின்னதாலாம் குத்துல, வேற லெவல்ல ஹெவியா மூச்சை புடிச்சு குத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். சோ ஒரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் சீமான். சீமானை ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாரதியார எப்படியெல்லாம் பாத்தீங்களா சப்போர்ட் பண்றாரு. இப்ப பாருங்க ஈவேராவை அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா மிதிச்சு தள்ளிட்டு இருக்காரு. என்ன பாத்தீங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது இவரெல்லாம் வந்துட்டு தமிழனோ தமிழ் தமிழும் பேசுறதுல நம்பாதீங்க. அவரும் வந்து கன்ஃபார்மா சொல்றேன், அவரும் பாஜகவோட பி டீம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் விஜய் அவர்களையும் இன்னொரு பக்கம் வந்துட்டு சீமான் அவர்களையும் முத்திரை குத்திட்டு இருக்காரு. சரி, என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை? பாரதியாரை பத்தி சொல்லணும்னா அவர் உண்மையாவே தமிழ் மொழிய ரொம்ப பற்றோட ஒரு எயிட்டீன் லாங்குவேஜஸ் மேல படிச்சுட்டு அந்த மாதிரி இருக்கிற லாங்குவேஜஸ்ல நான் படிச்சதுலயே தமிழ் மொழி மாதிரி ஒரு சூப்பரான மொழி கிடையாதுன்னு சொன்ன நபர்ப்பா அவரு. அவர் ஓகே. ஈவேரா உண்மையாவே தமிழ் மொழி வந்து ஒரு காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொன்ன நபர். சோ நம்ம தமிழகத்துல இருக்கும் பட்சத்துல இவர்கள் சொன்ன இந்த இந்த வாய்மொழிகள் அப்படிங்கறத நம்ம படிக்கும் பட்சத்துல இவங்க இவங்களை விட சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு அப்படிங்கிறது சீமான் சைட்ல இருக்கிற ஒரு கருத்தாக இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் அப்படியே ஒதுக்குப்புறமா வச்சுப்போம். இதுல விஜய் மேல இவர் ஏன் குற்றம் சாட்டுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவை நான் வீழ்த்த நினைக்கிறல்ல, அதனால நீ பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு. சரி, திமுகவை வீழ்த்த நினைக்கிறது அதிமுகவும் தான், அண்ட் நாம் தமிழர் கட்சியும் தான், அண்ட் விஜயும் தான். இவங்க மூணு பேரும் தான் இப்ப ஆப்போசிட்ல நிக்கிறாங்க. அப்ப எல்லாருமே பி டீம்னா, பாஜகவோட பி டீம்னா எப்படி இதெல்லாம் உங்களுக்குன்னு சிலது இருக்கும்ல, யோசிச்சு பேசணுமா இல்லையா, யோசிக்கணுமா இல்லையா அப்படிங்கிறது பாஜகவை சார்ந்தவர்களுக்கு வைத்தறிச்சல் டென்ஷனா இருக்கு. என்ன என்ன பேசுறாரு அவர், புரியுதா இல்லையா அப்படின்னு. அடுத்ததான் அவர் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா, ஆர் எஸ் எஸ் பிஜேபி எப்படியாவது தமிழகத்துல கால் ஊன்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய அளவுல பிளான் போடுறாங்க. என்ன நடந்தாலும் சரி நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிறாரு. கரெக்டா ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டோம்னா, அதிமுக அடுத்து வந்து திமுக, இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய மெஜாரிட்டியா போட்டிடுறாங்க. இதுல திமுக கூட அப்ப கூட்டணியில இருந்தது யாருன்னு தெரியுமா, பாஜக தான். அந்த லைன் அப் பண்ணி பார்க்கும்போது அதுல நம்ம இவரு வருகிறாருங்க, திருமாவளவன் அவர்களுடைய கட்சியும் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியா எட்டு தொகுதிகள் கிட்டத்தட்ட சீட்ஸ்ல வந்துட்டு அவர் என்ன பண்றாரு, அங்க வந்து போட்டியிடுறாரு. சோ இப்போ இந்த இடத்துல பாஜக கூட லிட்ரலி ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரே கூட்டணியில ஒன்னாதான் இருந்திருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுனால அவங்க கூட எல்லாம் நம்மளால இருக்க முடியாது, அவங்கள காலையே வைக்க விட மாட்டேன், நான் தடுத்துருவேன் அப்படின்னு சொல்றவங்க அந்த டைம்ல நீங்க யாரு கூட அங்க இருந்தீங்க அப்படிங்கிறத இப்போ இன்டர்நெட்ல தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் போட்டு நூல் விட்டுட்டு இருக்காங்க, பறக்க விட்டுட்டு இருக்காங்க. சரி, இதை விடுங்க. இப்ப B team B team B team அப்படின்னு ஒரு முத்திரை குத்திட்டு இருக்கீங்களே, இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிறது தேமுதிக அண்ட் மற்ற கட்சிகள் கூட சேர்ந்து இணைச்சி ஒரு ஒரு கூட்டணியா இணைச்சிங்க. இதுல ஒரு பக்கா தோல்வி அப்படின்னு வந்ததுக்கு காரணம் என்ன சொன்னீங்க, மீடியா முன்னாடி உட்கார்ந்து இந்த மாதிரி நாங்க அதிமுகவினுடைய என்னென்னவோ சொல்றாங்க, அதிமுகவினுடைய பி டீம் அப்படின்னு சொல்றாங்க, இதை முழுக்க முழுக்க முத்திரை குத்துனது திமுக தான், அவங்களுடைய வார்த்தையை கேட்டு மற்றவர்கள் நம்பிட்டாங்க, நாங்க ஏங்க அவங்களுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி அவரு கண்ணீர் மல்க கதறி கதறி கஷ்டத்தோட சொன்ன வார்த்தைகள் இன்னைக்கும் இணையதளத்துல இருக்கு. கரெக்டா? சோ இந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது இவ்வளவு அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கும் பட்சத்துல, அப்ப நீங்க திமுக கூட இணையும் பட்சத்துல அப்போ நீங்க இங்க பி டீம் கிடையாது, நீங்க பரிசுத்த ஆவி ஆயிட்டீங்களா? இருக்கும்ல, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கொஸ்டின் தானே. உங்களுக்கு அப்போசிட்ல யாரு நின்னாலும் பாஜகவினுடைய பி டீம் பி டீம்னா சேம் உங்களையும் குத்தி இருக்காங்க. அப்ப நீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்கல்ல, அப்ப திரும்ப நீங்க ஏன் இன்னொருத்தவங்களுக்கு அதை செய்யணும் அப்படிங்கிறதுதான் மக்களாகிய பல பேரும் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. இதுல அண்ணாமலை இவருக்கு என்னெல்லாம் ட்ரிக்ஸ் வச்சு மடக்க போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த thiruparankundramல இப்ப எதுக்காக இந்த போராட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனாதனத்தை வந்து சீர்குலைக்கிற வகையில இவங்க ஓவரா பண்ணிட்டாங்க, அப்படி செய்யறாங்க இப்படி செய்யறாங்க, நாங்க வந்து குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த சனாதன தீய சக்திகளுக்கான எதிரான ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த களத்துல நின்று அவர் பேசிட்டு இருக்காரு. தீபம் ஏத்தலைன்னா என்ன ஆயிட போகுது, என்ன ஆயிட போகுது? கலவரம் நடந்துச்சா, அடித்தடி நடந்துச்சா, ரத்த கலவையாச்சா, இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது பாதிப்பு நடந்துச்சா, இல்ல யாருக்காவது ஏதாவது ஆச்சா? இப்ப ஏத்தலன்னா என்னங்க ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இதே சினாரியோ தானேங்க எல்லாருமே கேக்குறாங்க. அங்க ஈவன் நம்மளுடைய லாஸ்ட் வீடியோஸ்ல நம்மளுமே பதிவு பண்ணியிருந்தோம். அந்த தீபம் ஒரு நாள் போயிட்டு அங்க ஒரே ஒரு நாள் அந்த கார்த்திகை தீபம் வந்து மேல போயிட்டு அழகா ஒரு தீபம் வச்சுட்டு வர்றதுனால என்ன ஆயிட போகுது? எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். அங்கதானே ஒரு ஒரு சமத்துவம் இருக்கும், அங்கதானே வந்து தோழமை இருக்கும். ஓகே, நம்மளுடைய இடத்துல அவங்க ஏத்துறாங்க அப்படின்னு இல்லாம அவங்களுக்கான கிரிட்டேரியாஸ், அவங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான ஸ்பேஸ் கேட்டாங்கல்ல, அது எதுக்குமே எந்த தடுப்பும் இல்லாம சிறப்பு பட நாங்க கேட்ட இடத்துல நாங்க ஏத்திக்கிறோங்க, உங்களுடைய பிரச்சனைக்கு உங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்றாங்க. எல்லாருக்கும் நல்லது தானே, இதுல என்னங்க பெரிய பிரச்சனை உங்களுக்குன்னு எல்லாரும் கேள்வி கேட்கிற நிலைமையில அதை ஏத்துனா என்ன பிரச்சனை, என்ன ஏத்தலன்றதுக்கு இப்ப என்ன நடந்துட போகுது அப்படின்னு சொல்லி நீங்க எப்படிங்க கேள்வி கேட்கலாம்னு சொல்லிட்டு பாஜகவினர் மிக அதிக அளவுல குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பாயிண்ட் அண்ணாமலைக்கு கண்டிப்பா இருக்கும். வச்சு பொழக்க போறாரு, திருவாவுக்கு இருக்கு சம்பவம் அப்படிங்கிற அளவுக்கு பேசப்படுது. இதுல அப்படியே செம்ம ஹைட்டு, பனை மரம் மாதிரி உயரமா மேல இருந்து மாலை இறங்குது. அப்படி இவ்வளோ பெரிய மாலை போட்டுக்கிட்டு ஜாலியா, அது கூட வந்து வேல் ஒண்ணு, ஓம் போட்ட வேல் ஒண்ணு, தலையில கிரீடம், பல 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 பலன்னு அப்படியே அந்த நகை கடை விளம்பரத்துக்கு வருவாங்கல்ல அந்த மாதிரி புன்னகை, அந்த மாதிரி ஒரு ஜொலிப்பு, அங்கேயும் கோவம், பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கட்டாமுறான்னு திட்டுறது, அப்படி இப்படின்னு நிறைய சம்பவங்கள் செய்யறாரு. ஆனா இந்த அளவுக்கு ஒரு பிரதிபலிப்பு செம்ம பவர்ப்பா அப்படின்னு. பட் எல்லாருக்கும் தோன்றது என்னவா இருக்கு, நீங்க தான் திருநீர் வச்சீங்க, விபூதி வச்சீங்கன்னாவே சலுக்கு சலுக்குன்னு அழிச்சிட்டு வந்துருவீங்கல்ல, நீங்க எப்படி திடீர்னு கையில வேல் புடிச்சுக்கிட்டு எங்களுக்கு முன்னாடி நிக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்க கோவிலுக்கு போவீங்க, மீதி நேரத்துல இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் நாங்க செய்வோம், நாங்க வந்து சிறுபான்மையினருடைய சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி பேசுவீங்க? என்னங்க நீங்க பண்றீங்க? எலெக்ஷன் டைம்னா உங்களுக்கு இலக்காரமா அப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க எல்லாரும் கேள்விகளா பொழந்து கட்டிட்டு இருக்காங்க. அண்ட் திருப்பரங்குன்றம்ல இவ்வளோ நாள் நாங்க இங்க இருக்கிற மக்களுடைய நீதிக்காக போராடுற நேரத்துல நீங்க எங்களுக்கு அப்போசிட்டா வந்து வேலை பாக்குறீங்களா அப்படிங்கிறத பாஜகவினர் கண்டிப்பா கேள்வியை கேட்க போறாங்க. அண்ணாமலை பொழந்து கட்ட போறாரு.
தீய சக்தி திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
எல்லாரையும் நீங்க எதிர்த்துக்கிட்டு தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை விஜய் சொன்னார்ல, அந்த ஃப்ளோவை இவர் வந்து மேடையில கண்டினியூ பண்றாரு. சோ அந்த ஃப்ளோ என்ன ஆகுது அப்படின்னா குடுக்குற ரீச்சை விட செம்ம வைரல். நானும் அதை பார்த்தேன், என்னடா அது இவரு இப்படி இப்படி பேசுறாரேன்னு பார்த்தா ஆக்சுவலி அதை தாண்டி அவர் நிறைய பேசியிருக்காரு. இப்படிலாம் விஜய் விமர்சனம் பண்ணாரு அப்படி இப்படின்னு விஜய் தான் கொஞ்சம் கழுவி கழுவி ஊத்திருக்காரு. பட் அந்த பார்ட்டெல்லாம் வரல. திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஃபோக்கஸ்டா பேசுறாரு பாத்தீங்களா, அது மட்டும் இன்டர்நெட்ல செம்ம வைரல். அப்போ ஓகே, இப்ப கூட்டணி உடையுது, திருமாவளவன் அதை விட்டு வராரு, வந்து இப்ப விஜய் கூட இணைய போறாரு அப்படிங்கிற அளவுக்கு இப்போ ஒரு சம்பவமான செய்திகள் அப்படிங்கிறது பரவிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது எங்க இருந்து எங்க எடுத்துட்டு வந்து வைப்பாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் என்னதான் ஆயிரம் அப்படி இப்படின்னு நம்ம பேசினாலும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி அப்படின்னு எடுத்துக்கிட்டா கரெக்டா அப்போ நான் சொன்னேன்ல பிஜேபி கூட்டணி கூடன்னு, அப்பவே எட்டு தொகுதிகள்ல போட்டியிட்ட விசிகா இப்போ இருபது வருடங்கள் கழித்தும் இன்றைய நிலைப்பாடு அவங்களுக்கு எப்படி இருக்கு? ஆறு சீட்டா மட்டும் தான் இருக்கு. வரப்போற எலெக்ஷன்லயாவது எங்களுக்கான ஒரு டெவலப்மெண்ட்ஸ் தயவு செஞ்சு கொடுங்க, வெளில தலை காட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம திருமாவளவன் அவர்களுக்கு சீட்ஸ் கொடுப்பாங்களா, இல்ல தேமுதிக உள்ள என்ட்ரி கொடுத்து அது கூடயே வந்து ராம்தாஸ் அவர்கள் என்ட்ரி கொடுத்து இவரை வந்து வெளில போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களான்ற பல கேள்விகள் இருக்கு. என்னதான் ஏன் நடக்கும், சீக்கிரம் அந்த நாலு மாசம் ஓடணும்யா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.